இனி வேதா வார்டுக்கு யாரும் போகாமல் பார்த்துக்கோ. குழந்தை உன்னுடைய பொறுப்பில் இருக்கட்டும். டாக்டர்ஸ் கூட்டம் நடந்தது. ஒரு அயல்நாட்டுக்காரன் என் மேல கை வச்சிட்டான். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஹாஸ்பிடல் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் இந்த கேஸில் எப்படி இப்படி ஒரு பிளண்டர் நடந்ததுன்னு தெரியலை. அந்த டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஆனாலும் பேஷண்ட் சொந்தக்காரன் என்னை கை நீட்டி அடிச்சிட்டான். சுற்றி இருந்த எல்லோரும் பார்த்துட்டாங்க. ஹாஸ்டல் பேர் கெட்டுப் போயிடும். அவன் அடிச்சதுக்கு காரணம் அவனுடைய பெண் இறந்துட்டா என்பதுதான் இருக்கணும். உணர்ச்சி வேகத்தில் அடிச்சிட்டான்னு நியூஸ் ரிப்போர்ட் கொடுங்க. வேதா மற்றும் அந்த பேபி ரிப்போர்ட் எல்லாம் மாற்றுங்க. ரெண்டு பேரும் பிணமாக வெளியே போகணும். குழந்தைக்கு குறைப்பிரசவம். அதனால இதயக் கோளாறில் இறந்துட்டதாகவும் வேதாவுக்கு மூளை செயலிழந்து இறந்துட்டதாகவும் ரிப்போர்ட் எடுத்துடுங்க. மேற்கொண்டு நான் பார்த்துக்கறேன் என்று டீன் எழுந்து சென்றான். தன்னுடைய போனில் மகேஸ்வரனையும் வித்யாவையும் போட்டோ எடுத்து அனுப்ப சொல்ல அவனுடைய ஆட்கள் பக்காவாக செய்தனர். அந்த போட்டோவை கீழ்மட்ட வேலை செய்யும் தன்னுடைய ஆட்களுக்கு அனுப்பி கில் தம் என்று கட்டளையிட்டு அமைதியானான். வித்யா கையில் குழந்தையுடன் வேதா வார்டில் உட்கார்ந்திருக்க அங்கு வந்த ஆண் நர்ஸ் பேபிக்கு மெடிசன் கொடுக்கணும். வித்யா கொஞ்ச நேரம் ஆகட்டும் இப்போ வேண்டாம். அவனோ இப்போ கொடுத்து ஆகணும் நேரமாச்சு கொடுங்க பேபியை. வித்யா இல்லை வேண்டாம் என்று குழந்தையை அணைத்துக் கொண்டாள். அவனோ சரி மதருக்கு மெடிசன் கொடுத்துட்டு அப்புறமா குழந்தைக்கு கொடுக்கிறேன். வித்யா வேண்டாம் கொடுக்காதீங்க நீங்க யார் புதுசா இருக்கீங்க என்று வேதா முன் அவளை மறைத்து நின்றாள். அவன் ரொம்ப அமைதியாக புதுசா இருக்கேனா என்று அந்த வார்டு கதவை தாளிட்டான். மெல்ல சிரித்து வித்யாவை நெருங்கினான். நீ ரொம்ப புத்திசாலி. வித்யா நோ என்று குழந்தையை தனக்குள் ஒளித்துக் கொள்ள அவன் வித்யாவின் தலை முடியை பிடித்து இழுத்து சுவரில் மோதினான். வித்யா நோ என்று கதறியவள் குழந்தையை இறுக பிடித்துக் கொண்டாள். குழந்தை அழ ஆரம்பித்தாள். மறுபடியும் இன்னொரு முறை அவளுடைய தலையை சுவரில் மோத முன்னெற்றி பிளந்து கொண்டு ரத்தம் வழிய ஆரம்பித்தது. வித்யா குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டாள். அவன் குழந்தையை கொடு. வித்யா கொடுக்க மாட்டேன் என்று எட்டி அவன் காலில் உதைத்தாள். அவன் தடுமாறி விழுந்தவன் நொடியில் எழுந்து நின்றான். Wow super. முதலில் உன்னை கவனிச்சிட்டு அப்புறம் இந்த ரெண்டு டெட்பாடியை பார்த்துக்கிறேன் என்று அவளை நெருங்கினான். வித்யா நடுங்கினாள். வெளியே கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு அந்த ஆண் நர்ஸ் அவசரமாக வேதாவுக்கு அவளுடைய கையில் ஊசியை குத்தி மருந்தை உள்ளே செல்லுவதற்குள் வித்யா எழுந்து ஒரு கையில் குழந்தையை பிடித்துக் கொண்டு மறு கையால் அவனை தள்ளிவிட்டாள். குழந்தையை வேதாவுக்கு அருகே படுக்க வைத்து அவனை மறுபடியும் எட்டி தள்ளி ஹெல்ப் என்று கத்தினாள். அவன் சிரித்தான். உன்னுடைய சத்தம் வெளியே கேட்காது என்று வித்யாவை நெருங்கி பிடித்து தள்ளிவிட அவள் தூரத்தில் விழுந்தாள். ஓடிச் சென்று அவள் கழுத்தில் காலை வைத்து அழுத்தினான். கதவு உடைக்கப்படும் சத்தம் கேட்டது. அவன் அவசரமாக வேதாவிற்கு செலுத்த வேண்டிய ஊசியை தேடி எடுத்து டிரிப்ஸ் பாட்டிலில் செலுத்திவிட்டு குழந்தையை தூக்க சென்றான். வித்யா எழுந்து பக்கத்தில் இருந்த கிட்னி ட்ரே எடுத்து அவன் தலையில் ஒரே போடு போட்டாள். அவன் மண்டை பிளந்து ரத்தம் வழிய எரிச்சலாகி வித்யா மேல் பாய கதவு உடைத்துக் கொண்டு அஸ்வத் உள்ளே நுழைந்தான். அவனுடன் சில ஆட்கள் உள்ளே நுழைய அஸ்வத் வித்யாவை காப்பாற்ற நினைத்து அந்த நர்ஸை எட்டி உதைத்தான். வித்யா கத்தினாள். அத்தான் வேதாவுக்கு போகும் டிரிப்ஸ் கழற்றுங்க. அஸ்வத் அவள் சொல்லுவதை புரிந்து கொண்டு வேதாவின் கையில் போகும் டிரிப்ஸ் கழற்றி எறிந்தான். அதற்குள் நர்ஸ் அங்கிருந்து தப்பித்து ஓட அஸ்வத்துடன் வந்த ஆட்கள் அவனை பிடித்து நிறுத்தினர். அஸ்வத் வித்யாவை கைப்பிடித்து தூக்கி உட்கார வைத்து அவள் நெற்றியில் வழியும் ரத்தத்தை அங்கிருந்த துணியால் அழுத்தி பிடித்தான். Vidya you alright Vidya? Vidya ம் என்று ஒரு கையால் காயத்தை பிடித்து கொண்டு மற்றொரு கையால் அழும் குழந்தையை தூக்கி கொண்டாள். அஸ்வத் கொஞ்சம் பொறுத்துக்க வந்துடுறேன் என்று வெளியே சென்றவன் அந்த நர்ஸை அடித்து யார் சொல்லி இந்த வேலையை செய்தே? அவனோ ஒரு கேலி சிரிப்பு சிரித்து முடிஞ்சா என்னுடைய வாயிலிருந்து பதில் வாங்கிக்கோ. அடுத்தடுத்து நீங்க மொத்தமா சாக போறீங்க. அஸ்வத் மறுபடியும் அவனுடைய வாயில் உதைத்து என்ன சொல்லறே? எப்படியும் அந்த பேஷண்ட் உடம்புக்குள்ளே கொஞ்சமாவது மருந்து போயிருக்கும். அது போதும் அந்த லேடி சாக. ஓல்டு மேன் அப்புறம் அந்த பியூட்டி எல்லாம் சாக போறீங்க. அஸ்வத் ஓல்டு மேன் என்றதும் இவனை போலீஸ்ல ஒப்படைங்க என்று சொல்லிவிட்டு மகேஸ்வரனை காணாமல் தேடினான். அவனுக்கு மனதில் சுருக்கென்று வலி ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இருபது ஆட்கள் இறங்கி இருந்தனர் அஸ்வத்துடன். அவர்களுக்கு பெண்களை பாதுகாக்க கட்டளையிட்டு ஹாஸ்பிடல் டீன் அறைக்கு நுழைந்தான். அந்த ஆள் அங்கு இல்லை. மாமா எங்கே போனீங்க என்று அவன் யோசித்தான். மகேஸ்வரன் இவன் ஹாஸ்பிடலில் உள்ளே நுழையும் பொழுது வெளியே பார்க்கிங் அருகே நின்று யாரிடமோ போன் செய்து பேசிக் கொண்டிருந்தார். அஸ்வத் ஏனோ அவரை கண்டு கொள்ளாமல் வேதா வார்டு தேடி சென்றவன் கதவு தாளிட்டு இருக்க தட்டி பிறகு உடைத்தான். அப்புறம் நடந்த கலாட்டாவில் மகேஸ்வரனை பற்றி சிந்திக்க நேரமில்லை. ஆனால் இப்போது அவரை காணவில்லை. அஸ்வத் பார்க்கிங் அருகே செல்ல அங்கே அவரை காணவில்லை. அஸ்வத் மறுபடியும் மறுபடியும் யோசித்து பார்த்தான். அவர் மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தார். மறுபடியும் கண்மூடி யோசிக்க எதிரில் சந்தேகப்படும் படியாக இவனை கடந்து சென்ற இரண்டு பேர் பார்க்கிங் நோக்கி ஓடியது கண்முன் வந்தது. அஸ்வத் போன் எடுத்து மகேஸ்வரனுக்கு போன் செய்ய பக்கத்தில் ரிங் அடிப்பது கேட்டது. அந்த சத்தத்தை நோக்கி செல்ல சத்தம் நின்றது. ஆனால் இவனுக்கு ரிங் போய்க் கொண்டே இருந்தது. போனை சைலண்ட் செய்து இருக்க வேண்டும். சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடினான். பார்க்கிங் அருகே ரெஸ்ட் ரூம் உள்ளே சென்றதும் பெருமூச்சு விடும் சத்தம் கேட்க அஸ்வத் ஒவ்வொரு கதவாக தட்ட ஒரு கதவு மட்டும் திறக்கப்படவில்லை. அஸ்வத் வேகமாக ஓடி முட்டி தள்ளி கதவை உடைக்க ஒருவன் மகேஸ்வரனின் கையை காலை பிடித்திருக்க ஒருவன் அவருடைய வாயை அழுத்தி பிடித்து மறு கையால் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தான். அஸ்வத்தை பார்த்ததும் அவரை விட்டுவிட்டு அவனை அடிக்க ஓடி வர சட்டென்று தன்னுடைய உடலை உறுதி செய்து கொண்டு அவனுடன் சண்டையிட்டு சாய்த்தான். மற்றொருவன் தன்னுடைய கூட்டாளி விழுந்ததை பார்த்து மகேஸ்வரனை விட்டு அஸ்வத்தை அடிக்க வர மகேஸ்வரன் அஸ்வத் இருவரும் சேர்ந்து அவனை தாக்கினர். கொலை செய்ய வந்த இருவரும் அகப்படாமல் ஓடி சென்றனர். அஸ்வத் மாமா உங்களுக்கு ஒண்ணுமில்லையே? மகேஸ்வரன் மூச்சு வாங்கிக் கொண்டு இல்லை வா குழந்தையை குழந்தைகள் பத்திரமாக இருக்காங்களா பார்க்கலாம். அஸ்வத் அவங்க பத்திரமா இருக்காங்க. நீங்க அம்மாவுக்கு போன் செய்து இங்கே வர வேண்டாம்னு சொல்லிடுங்க என்று சொல்லிக் கொண்டே ஹாஸ்பிடல் உள்ளே நுழைந்தான். மகேஸ்வரன் போன் செய்து தகவல் சொல்லிவிட்டு வைக்க இருவரும் வேதா வார்டு அடைந்தனர். வேதா இன்னும் கண் விழிக்கவே இல்லை. குழந்தை அழுது கொண்டே இருக்க வித்யாவுக்கு என்ன செய்வது என்று புரியாமல் வேதாவின் மார்பில் குழந்தைக்கு பால் குடிக்க வைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தாள். அஸ்வத் உள்ளே நுழைந்து வித்யா நான் உதவி செய்யறேன் என்று வேதாவை ஒருக்களித்து படுக்க வைத்து அவளுக்கு உதவினான். காயத்ரி பால் குடித்து அமைதியானாள். மகேஸ்வரன் தன்னுடைய பெண்களின் நிலையை பார்த்து அஸ்வத் வேற ஹாஸ்பிடல் போயிடலாம். இங்கே இருக்கும் வரை ஆபத்து. அஸ்வத் ஆமாம் இங்கே இருப்பது ஆபத்துதான். ஆனால் வேதாவோட ரிப்போர்ட் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ரிப்போர்ட் மாற்றி கொடுத்துட்டாலும் பிரச்சனை. கேஸ் நாளைக்கு ஃபைல் ஆகுது. கோர்ட் மூலமாக ரிப்போர்ட் வாங்கிட்டு தான் போக முடியும். ரிப்போர்ட்ஸ் இல்லாமல் இங்கே எந்த ஹாஸ்பிடலிலும் பார்க்க முடியாது. வித்யா அத்தான் அவளுடைய பழைய ரிப்போர்ட் குழந்தை பிறப்பதற்கு முன்னால் எடுத்தது போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அஸ்வத் அதை என்னோட மெயில் ஐடி மெயில் ஐடிக்கு அனுப்பு. மகேஸ்வரன் கொஞ்சம் பயந்து இந்தியா போயிடலாம். அஸ்வத் போன் எடுத்தான். பிரசன்னா வேதாவோட ரிப்போர்ட் காப்பி உன்னிடம் இருக்கும் இல்லையா? பிரசன்னா இருக்கும். அஸ்வத் இப்போ என்னுடைய மெயிலுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புறேன். அதையும் எடுத்துக்கிட்டு டாக்டர் கிட்ட போ. நான் டாக்டர் கிட்ட பேசணும். பிரசன்னா ஒரு ஆறு மணி நேரம் காத்திருக்கணும். இங்கே இரவு. டாக்டர் வீட்டில் இருப்பாரு. காலையில தான் பேசணும். அஸ்வத் வீடு தெரியாதா? பிரசன்னா அவசரமா? அஸ்வத் ம் சூழ்நிலை கொஞ்சம் ஆபத்தானதா மாறிடுச்சு. பிரசன்னா முயற்சி பண்ணறேன். கூடிய விரைவில் டாக்டர் கிட்ட பேச ஏற்பாடு பண்ணறேன். அஸ்வத் ம் சரி. அஸ்வின் எப்போ இங்கே வருவான்? பிரசன்னா ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு மணி நேரத்தில் வந்து விடுவான். அஸ்வத் சரி அவசரமா நீ இங்கே டாக்டர் ஏற்பாடு பண்ணு. வேதா எழுந்து கொள்ளும் நேரமாச்சு. ஆனால் இன்னும் எழுந்து கொள்ளவில்லை. அப்போதுதான் வித்யா மகேஸ்வரன் இருவரும் கவனித்தனர். வித்யா அஸ்வத் போனில் பேசுவதை கேட்டு பதறினாள். வேதாவுக்கு என்னாச்சு அத்தான் சொல்லுங்க. அஸ்வத் போனை கட் செய்துவிட்டு அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆக விட மாட்டேன். இப்போ வேற டாக்டர் வந்துடுவார். வித்யா வேற டாக்டரை எப்படி உள்ளே அனுமதிப்பாங்க? அஸ்வத் நான் பார்த்துக்கிறேன். நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா? வித்யா வேண்டாம் அத்தான். வேதாவுக்கு ஒண்ணுமில்லைன்னு தெரிஞ்சாதான் எனக்கு தண்ணீர் கூட உள்ளே இறங்கும். மகேஸ்வரன் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த ஆளை கை நீட்டி இருக்கக் கூடாது. அஸ்வத் கை நீட்டி இருக்கக் கூடாதா? கொலை செய்யாமல் விட்டீங்களே. இருபத்தைந்து வருடம் பொத்தி பொத்தி வளர்த்த உங்க மகள் உயிரோட ஒருத்தன் விளையாடிட்டா சும்மா விட முடியுமா? நானும் ஒரு தகப்பன்தான். உங்களுடைய பதற்றம் புரியுது. அவனை நான் என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பாருங்க. மகேஸ்வரன் அஸ்வத் thanks நீ எங்களுடைய வாழ்க்கையில் வந்ததுக்கு. அஸ்வத் நீங்க இப்பவாவது என்னை கூப்பிட்டீங்களே அதுக்கு நான்தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் முன் முடிஞ்சு போயிருக்கும். மகேஸ்வரன் அழுதான். வித்யா பக்கத்தில் உட்கார்ந்து தேற்றினாள். சிறிது நேரத்தில் அஸ்வத்துக்கு போன் வர அஸ்வத் இருங்க வந்துடறேன். ஹாஸ்பிடல்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா என்ன பண்ணட்டும்? அஸ்வத் உள்ளூர்காரங்கதான். ஆனா இவங்க எல்லோரும் போலீஸ் காப்ஸ். லீகலா இவங்களே நம்ம பாதுகாப்புக்கு நான் ஏற்பாடு செய்தவர்கள். நம்பு. தைரியமாக இரு. வந்துடறேன் என்று கிளம்பினான். வித்யா உடைந்த கதவை மூட முடியாமல் வார்டு கதவோரமாக நின்று கொண்டாள். அஸ்வத் மனதில் காப்ஸ் அனைவரும் உள்ளூர்காரர்கள் என்று வித்யா சொன்னது கொஞ்சம் நெருடலாக இருந்தது. ரஹீம் அந்த அஸ்வினோ அஸ்வத்தோ. அவனை பாலோ பண்ணினேன். இன்னைக்கு ஏர்போர்ட் போனான். பிரதீப் எங்கே போனான்? ரஹீம் அடிலெய்டு ஆஸ்திரேலியா என்று சொல்லி கூட்டிட்டு போனாங்க. பிரதீப் அவனுக்கு அங்கு என்ன வேலை? ரஹீம் மனதுக்குள் உன்னுடைய காசில் ஆஸ்திரேலியாவும் போயிட்டு வந்துடறேன் என்று நினைத்துக் கொண்டு எனக்கு டிக்கெட் போட்டுக் கொடு. நான் பாலோ பண்றேன். பிரதீப் நீ எப்படி போவ? ரஹீம் அப்புறம் எப்படி? அவன் என்ன பண்றான்னு தெரியும். ஒருவேளை மாமா பொண்ணுன்னு சொன்னியே. அவங்க கூட அங்கே இருக்கலாம். பிரதீப் ஆழமாக யோசித்தான். ஒருவேளை வேதா வித்யா அங்கேதான் இருப்பாங்களோ? இல்லை ஆபீஸ் வேலை விஷயமா போனா? ரஹீம் ஐயோ ரொம்ப யோசிக்கிறானே. எப்படி நான் ஆஸ்திரேலியா போகிறது? என்ன வேலை இருக்கும் யோசி. இங்கே உங்க அப்பா கம்பெனி. அதை விட்டா காயத்ரி அண்ட் கோ. இதில் எதுக்காவது ஆஸ்திரேலியாவில் வேலை இருக்குமா? அப்படி இருந்தாலும் உங்க அப்பா சொல்லாமல் போவானா? உங்க அப்பா இறந்துட்டார் இங்கே. இதை விட்டு அங்கே போய் எந்த கஸ்டமர் பார்க்கப் போறான்? எனக்கு என்னவோ மாமா பொண்ணுங்க விஷயமாதான் இருக்கும்னு தோணுது. பிரதீப் இருக்கலாம். அஸ்வத் முதலில் அப்பா இறப்புக்கு கூட வராமல் போனான். பின்னாலே அஸ்வினும் போய்விட்டான். அப்போ நான் உடனே கிளம்புறேன். ரஹீம் ஷாக்கானான். கனவெல்லாம் கலைந்துவிடும் போல இருந்தது. நீ எப்படிப்பா கிளம்புவ? உங்க அப்பா செத்து இன்னைக்கு நான்கு நாளாகுது. பன்னிரண்டாம் நாள் காரியம் முடிச்சிட்டுத்தானே உன்னால நகர முடியும். பிரதீப் தன்னுடைய தலைமுடியை இழுத்துப் பிடித்தான். இந்த ஆள் இருந்தும் கெடுத்தார் செத்தும் கெடுத்தார். எப்படி நான் போவேன்? ரஹீம் நீ போக வேண்டாம். நான் போறேன். போனில் நீ சொல்லு. அதை நான் செய்யறேன். பிரதீப் உனக்கு எப்படி தெரியும்? அங்கே லோக்கல்ல எங்கே போயிருக்கான்னு எப்படி தேடிப் பிடிப்ப? இந்தியா மாதிரி அங்கே ஈஸியா எல்லாம் கண்டுக்கலாம்னு நினைச்சியா? விடு நான் பார்த்துக்கறேன். ரஹீம் தன்னுடைய கனவெல்லாம் தவிடுபொடியானதை நினைத்து வருத்தத்துடன் நகர்ந்தான்.
அஸ்வத் ஹாஸ்பிடல் வெளியே போக அவனுக்காக காத்திருந்த ஒருவன் அவனைப் பார்த்து சைகை செய்தான். அஸ்வத் அவனைப் பார்த்து மனதுக்குள் அவன் முகத்தை பதிய வைத்துக் கொண்டான். புதிதாக வந்தவன் ஹாஸ்பிடல் உள்ளே நுழைந்தான். ரிசப்ஷன் எஸ் டெலிவரி. ரிசப்ஷன் என்ன அட்ரஸ் ரூம் நம்பர் சொல்லிவிட்டு காத்திருக்க reception go straight and left fourth room என்று சொல்லி அனுப்ப அவன் உள்ளே நுழைந்தான். ரிசப்ஷன் சொன்ன வழியைத் தவிர்த்து வேறு வழியாக சென்றான்.
அஸ்வத் கொஞ்சம் இடைவெளி விட்டு அவன் பின்னாலே நடந்து வந்தான். நேராக வேதா வார்டுக்கு நோக்கி வர வாசலில் நின்ற வித்யா திக்கென்று அதிர்ந்து நின்றாள். பிரச்னை ஆனது முதல் அந்த வரிசையில் இருந்த வார்டு நோயாளிகளை எல்லாமே ஹாஸ்பிடல் நிர்வாகம் காலி செய்திருந்தது. மேற்கொண்டு நடக்கும் பிரச்னைகள் பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது மற்றும் இவர்களுக்கு யார் மூலமாகவும் உதவி கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக இந்த ஏற்பாடு. யாரோ ஒருவன் இந்த பக்கம் வருகிறான். ஆபத்து என்று அவள் மூளை எச்சரிக்க. என்ன செய்வது என்று யோசித்து அவன் பின்னால் அஸ்வத் வருவதை பார்த்து நிம்மதியானாள். அவன் உள்ளே நுழைந்ததும் அஸ்வத் ஆட்களை நெருங்கி நிற்க சொல்ல வேதாவை சோதனை செய்தான் டாக்டர் வினய் கிருஷ்ணா. வினய் உங்களுக்கு இப்படி ஒரு இக்கட்டு ஏற்பட்டதற்கு சாரி. முதல்ல இவங்களை இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போயிடலாம். அஸ்வத் எப்படி இங்கிருந்து அவளை கூட்டி வருவேன்? வெளியே விட மாட்டேங்கறாங்க. அவங்க ஆட்கள் நிறைய பேரை இறக்கி இருக்காங்க. காப்ஸ் உதவியோடு இங்கே இருந்தாலும் நிச்சயமாக பயந்துகிட்டு தான் இருக்கேன். ஹாஸ்பிடல் உள்ளுக்குள் எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு உதவியோ ஒத்துழைப்போ தர மாட்டேங்கறாங்க. கோர்ட்ல கேஸ் ஃபைல் ஆக மாட்ட ஆக விட மாட்டேங்கறாங்க. நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். மெல்ல வேதாவை இங்கிருந்து கூட்டிட்டு போனதும் இவங்களை கவனிச்சிருக்கணும் என்று சொல்லிக் கொண்டே வினய் முகத்தை பார்த்தான். வினய் சரி நான் ஒரு பேஷண்ட் அவசரத்தில் இங்கே தவறுதலாக அட்மிட் ஆகும்படி ஏற்பாடு பண்ணறேன். அவரை எங்க ஹாஸ்பிடல் அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்றேன். அதில் இவங்களை அனுப்பிடுங்க. எங்க ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிடலாம். அஸ்வத் வினய் கையை பிடித்துக் கொண்டான். ஆனால் அவன் மனதில் ஒரு நெருடல் வந்தது. ரொம்ப thanks. Vinay sir விடுங்க சார். தமிழனுக்கு தமிழன் கடமை. அஸ்வத் கண்டிப்பா. என்னோட உயிர் இருக்கும் வரை உங்க உதவியை மறக்க மாட்டேன். Thanks. Vinay sir இப்பவே இவ்வளவு thanks சொல்லிட்டீங்கன்னா எப்படி? மீதத்தை அவங்க எழுந்து வந்ததும் சொல்லுங்க சார் என்று வினய் போன் எடுத்து யாருக்கோ பேசிவிட்டு சார் லேடி பேஷண்ட் கிடைக்கலை. ஒரு ஆண் தான் வருகிறார் என்று போட்டோ காண்பித்து இவருடைய ஸ்ட்ரெச்சரில் வேதாவை படுக்க வைத்து தள்ளிட்டு போகணும். எப்படின்னு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நான் பேஷண்டை கூட்டிட்டு போகும் ஆம்புலன்ஸில் வரணும். கிளம்பறேன். வித்யா வினய் கிளம்பியதும் அத்தான் யார் இவரு? தமிழ் பேசறாரு. டாக்டரா? அஸ்வத் ம் என்று பிரசன்னாவிற்கு மெசேஜ் செய்தான். டேய் நீ சொன்ன டாக்டர் பேரு வினய் தானே? பிரசன்னா ஆமாம். வந்துட்டாரா? அஸ்வத் ம் அவனுக்கு என்னை எப்படி தெரியும்? போட்டோ அனுப்பினியா? பிரசன்னா ஆமாம். அஸ்வத் ம் ஆனால் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. பிரசன்னா அடடா உனக்கு போட்டோ அனுப்பாம விட்டுட்டேனா? இரு அவருடைய போட்டோ அனுப்பறேன். அஸ்வத் ம் உடனே அனுப்பு. அமைதியாக சுற்றி பார்த்தான். மனதுக்குள் சொல்லிக் கொண்டான் எதுவும் பேசக்கூடாது. அஸ்வத்துக்கு போனில் இரண்டு மெசேஜ் வந்தது. முதல் மெசேஜ் ஹாஸ்பிடல் ஆம்புலன்ஸ் வந்து விட்டதாகவும் இன்னொன்று டாக்டர் வினய் கிருஷ்ணா என்று டேக் மாட்டிக் கொண்டிருக்கும் இளைஞன் போட்டோவும். அஸ்வத் இரண்டு நடை நடந்தான். தான் சிக்கலில் மாட்டிக் கொண்டதாக உணர்ந்தான். வினய் என்று சொல்லிக் கொண்டு வந்தது வினய் இல்லை. ஆனால் இங்கிருந்து வெளியே போயாக வேண்டும். எப்படி போவது? இதை விட்டால் வாய்ப்பு இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் கடத்தினால் வேதாவுக்கு ஆபத்து. அம்மா என்று அழைத்தான். தனக்கு சிக்கலாக தோன்றும் நேரத்தில் அம்மாவை அழைப்பான். அவள் தனக்கு தீர்வு சொல்வாள் என்று நம்பிக்கை.
மகேஸ்வரன் என்ன ஆச்சு அஸ்வத்? எல்லாம் ஓகே தானே? அஸ்வத் ம் என்று சொல்லிவிட்டு. மனதுக்குள் எதுவும் சரியில்லை. ஆம்புலன்சில் வருவது நம்ம ஆள் வினய் இல்லை. வினய்க்கு ஏதும் ஆபத்து நேர்ந்து இருந்தால் அவரை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் அவரால் மட்டுமே வேதாவை காப்பாற்ற முடியும். வித்யா அத்தான் என்ன யோசிக்கிறீங்க? அஸ்வத் ஷ்ஷ் என்று கண்ணால் அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தான்.